பாரிசில் உணவகங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை கடும் அதிருப்தியில் தமிழ் உரிமையாளர்கள். பாரிசில் உள்ள அறுநூறு வரையான உணவகங்களுக்கு முற்றம் அமைக்க தடை விதிக்கப்படுவதாக பாரிஸ் நகரசபை அறிவித்துள்ளது. பிரான்சில் ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறும் நாட்களில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி முதல் ஆகஸ்ட் பதினோராம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்த தடை அமுலில் இருக்கும். அவை பெரும்பாலும் ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறும் இடங்களுக்கு அருகே உள்ள அல்லது ஒலிம்பிக் பாதைகளில் உள்ள உணவகங்களாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு இந்த தடை விதிக்கப்படும் நாட்களுக்கு ஏற்பட்ட கட்டணங்களில் விலக்கு அளிக்கப்படும் என பாரிஸ் நகரசபை அறிவித்துள்ளது. அதேவேளை இந்த தடை தொடர்பில் எங்களுக்கு முன்னதாக அறிவிக்கப்படவில்லை என பல தமிழர்கள் உட்பட உணவக உரிமையாளர்கள் கண்டன குரலை பதிவு செய்துள்ளனர். இந்த அறிவிப்பினால் உணவகங்களின் ஊழியர்கள் மற்றும் உரிமையாளர்கள் கோபத்தை வெளிப்படுத்திய நிலையில் அவர்களை சமாதானப்படுத்தும் வகையில் விலக்கு அளிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பால் முற்றத்திலும் உணவகம் நடத்தும் பாரிய அளவிலானோர் பாதிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு அளவில் கோவிட் தொற்றால் முற்றத்தில் உணவகம் நடத்த தடை விதிக்கப்பட்டது. கோவிட்டிற்கு பின்னர் மீண்டு வரும் உணவகங்கள் ஒலிம்பிக் போட்டிகளை நம்பியிருந்த நிலையில் இந்த அறிவிப்பு ஏமாற்றமாக உள்ளது என்று உணவக உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.